ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதங்க அப்படின்னு. இப்ப நம்மட சமூகத்துக்குள்ளேயே நம்ம யார்கிட்ட இருந்து அகீதாவை படிச்சோமோ, நம்ம யார்கிட்ட பயான கேட்டோமோ, நம்ம யாருடைய பயான்களை நேசிச்சோமோ, இன்றைக்கு இவர்கள் எல்லாமே இன்றைக்கு சஹாபாக்களை திட்டுகின்ற அளவுக்கு, சஹாபாக்களை இன்றைக்கு ஒரு மோசமான வார்த்தைகளை கொன்று பேசுகின்ற அளவுக்கு சர்வசாதாரணமாக போய்விட்டது. எந்த அளவுக்கு என்றால், குர்ஆனை நம்புவதை போல ஹதீஸை நம்பலாமா? குர்ஆன்ல சஹி லைஃப் இல்லை, ஹதீஸ்ல சஹி லைஃப் இருக்குத்தானே என்று கேள்வி கேட்டு இன்றைக்கு குர்ஆனையும் சுன்னாவையும் பிரிச்சு இன்றைக்கு இருக்குகின்ற ஹதீதுகளை மறுக்குகின்ற அடிப்படைகளிலும், இன்றைக்கு இருக்குகின்ற சஹாபாக்களை, ரசூலுல்லாஹ் போற்றிய சஹாபாக்களை, ரசூலுல்லாஹ் சுவர்க்கவாதி என்ற சஹாபாக்களை கிரிமினல் என்றும் பேசுகிற அளவுக்கு சர்வ சாதாரணமான காலங்களாக இந்த உலகத்தில் காலம் மாறிப்போய் கொண்டிருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு நபித்தோழர் தான் அலி ரதியல்லாஹு அன்ஹு. இவரை பொறுத்த மட்டும் இவர் சாதாரண ஒரு நபித்தோழர் அல்ல. இவர் நாலாவது ஹலீஃபா, நாலாவது ஹலீஃபா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சொந்தக்காரர், அவருடைய மகளை முடித்தவரும் கூட நமக்கு தெரியும். இன்றைக்கு நீங்க இந்த அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பேசப்படுகின்ற ஒரு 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 கேவலமான வார்த்தைகளை நீங்க பார்த்தீங்கள் என்றால் நம்மளோட உள்ளம் பொறுக்குது இல்லை. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, நான் சும்மா கேட்கிறேன். நம் நம்மளோட வாப்பாவை ஏசினா நமக்கு கோபம் வருகுது, நம்மளோட உம்மாவை ஏசினா நமக்கு கோபம் வருகுது. இந்த உலகத்தில் மார்க்கத்தை கட்டி காத்த அந்த மாமனிதர்களை ஏசுகிற போது நமக்கு கோபம் வர இல்லை என்றால் நம்முடைய ஈமான் எந்த இடத்துல இருக்குது என்பதை நம்ம கேட்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு எந்த அளவுக்கு பேசப்படுகிறது என்றால் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கிரிமினல் அப்படி என்று கூட பேசப்படுகின்ற அளவுக்கு காலம் மாறி போய்விட்டது. ஆனால் ரசூலுல்லாஹ் அவர்களை பற்றி சொன்ன சிறப்புகளையும் அவர் சுவர்க்கவாதி என்று சொன்ன சிறப்புகளையும் நாம் படிப்போமாக இருந்தால், ஆனா இதை பேசுற ஆளை இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அவர்களை விமர்சிக்கிறவங்களை அல்லது சஹாபாக்களை விமர்சிக்கிறவங்களை நம்ம விமர்சிச்சு ஒரு ஸ்பீச் நடத்தினா இன்றைக்கு நம்மளை ஏசுற அளவுக்கு தான் ஆக்கள் இருக்குது. ஏசுறவரை இன்றைக்கு வச்சு புகழுகிற அளவுக்கு இன்றைக்கு சமூகம் மாறிட்டு. இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அவர்களோ ஒரு ஆள் திட்டுறாருன்னு வைங்க, ஏசுறாருன்னு வைங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லி இப்படி இல்லை சஹாபாக்களை இப்படித்தான் மதிக்கணும்னு நம்ம ஒரு பயான் செய்கிறோம் என்று வைங்க. இன்றைக்கு எந்த அளவுக்கு சமூகத்துடைய உணர்வு மாறி போயிட்டும் என்றால் நம்ம நல்லதை சொல்லுகிற போது நம்மளை ஏசுவதையும், யாரு சஹாபாக்களை ஏசினாங்களோ பேசினாங்களோ இன்றைக்கு அவங்கள தூக்கி பிடிப்பதையும் இன்றைக்கு சமூகத்தில் காணக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அந்த காலத்துல ஒரு நபித்தோழர் சொல்றாரு பாருங்க, முஸ்லிம்ல நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டாவது செய்தி. அமர முஆவியா இப்னு அபி சுஃபியான், அபு சுஃபியானுடைய மகன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅதன் சஅதர் அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்க அலியை திட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅதிட்ட சொல்றாரு, நீங்க அலியை திட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதற்கு சஅதர் அவர்கள் திட்டல, ஏசல்ல. அப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, மா மனஅக அந்த சுப்ப அபத்துராப், இந்த அலிய அபத்துராப்ண்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அவர்களை ஏன் நீங்க திட்டல அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே உள்ள மூன்று விஷயங்கள் அவரை என்ன திட்டாமல் ஆக்கிடுச்சு, என்ன திட்டாம ஆக்கிடுச்சு. அந்த மூன்றில் ஒன்று எனக்கிட்ட இருக்குமாக இருந்தாலும் இந்த உலகத்துல சிவப்பு ஒட்டகங்கள் கிடைப்பதை விடவும் எனக்கு மிகவும் பெருமதியான ஒன்றாக இருந்திருக்கும். அதனால நான் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் திட்ட மாட்டேன் என்றார்கள் சஅத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் திட்டுவதற்கு பயந்த அந்த அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக உஸ்மான் அவர்களை கொலை செஞ்சாரு. இன்றைக்கு அவர் ஜனாசாவை மூணு நாள் போட்டாரு, அவங்களுக்கு ஜனாசா தொழுவிக்கிறதுக்கு அவர் அனுமதிக்க இல்லை, இன்றைக்கு பதினஞ்சு பேர் தான் தொழுதாங்க என்று பேசுகின்ற அளவுக்கு சர்வ சாதாரணமாக இன்றைக்கு களங்கள் மாறி இருக்கிறது. இதை எதிர்த்து ஒரு மனிதன் பேசினால் யாரு பேசுகிறாரோ அவரை புகழ்றாங்க. இதுக்கு பதில் சொல்றவங்களை இன்றைக்கு கீறி கிழிக்குகின்ற அளவுக்கு சமூகத்தில் மாறி போயிருக்கிறது. அந்த மூன்று விஷயத்தையும் அவர் சொல்லுகிற போது, ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தம், ஹந்தக்குடைய யுத்தம் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும், முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்ப ரசூலுல்லாஹ் அன்று இரவு சொல்றாங்க, நாளைக்கு நடைபெற போகின்ற யுத்தத்துடைய அந்த கொடியை நான் ஒருவரிடத்தில் கொடுப்பேன். அவர் அந்த கொடியை எடுக்கிற போது அவர் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறார், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவரை நேசிக்கிறார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு தான் போறாங்க. இப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் ஆசையோடு இருந்தாங்க, அந்த கொடி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு. உமர்லாம் சொல்றாங்க, நான் எப்பையும் தலைமைத்துவத்துக்கு ஆசைப்பட்டது கிடையாது, நான் எப்பையும் தலைமைத்துவத்துக்கு ஆசைப்பட்டது கிடையாது. ஆனால் அன்று ரசூலுல்லாஹ் இப்படி ஒருவருடைய கையில் இந்த கொடியை கொடுப்பேன் என்று சொன்ன போது நான் ஆசைப்பட்டேன், அந்த யுத்தத்துடைய தலைவராக நான் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். நான் எப்பயுமே தலைமைத்துவத்துக்கு ஆசைப்பட்டது கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் இப்படி சொன்ன போது நான் ஆசைப்பட்டேன், அந்த யுத்தத்துக்கு நான் தலைவராக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். காலையான போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் தலையை உயர்த்தி நான் நின்றேன், தலையை உயர்த்தி என் கையில கொடியை தரட்டும் அப்படி என்று தலையை உயர்த்தி நான் நின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், எங்கே அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலி எங்கே என்று கேட்டார்கள். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் அந்த கொடியை கொடுத்து சொன்னார்கள், அலியே ரலியல்லாஹு அன்ஹு, திரும்பாமல் போங்கள், போய் போராடுங்கள், வெற்றியோடு திரும்பி வருவீர்கள் என்றார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த கொடியை எடுத்தார், திரும்பாமலே போனார். கொஞ்சம் தூரம் போய் ரசூலுல்லாஹ் கிட்ட திரும்பாம அப்படியே கொடியை பார்த்து கொண்டு கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, யாரோடு போராட, எப்படி போராட என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரெல்லாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்ற வரைக்கும் நீங்கள் போராடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் அலி அவர்களுக்கு சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் திரும்பாமலே என்ன செய்தார்கள்? அந்த கொடியை தூக்கி கொண்டு போனார்கள். அந்த யுத்த களத்தில் நான் தலைவராக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அலி அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் அந்த பதவியை கொடுத்தார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதே போன்றுதான் ரசூலுல்லாஹ் ஒன்று. அந்த ரெண்டாவது என்னென்றால், அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நது அபுனா அனா வ அபுனா ஆக்கும் வ நிசா அனா வ நிசா ஆக்கும், நீங்க உங்களோட பிள்ளைகளையும் உங்களோட பெண்களையும் நீங்கள் அலையுங்கள், நீங்க உங்களோட பிள்ளைகளையும் உங்களோட பெண்களையும் அலையுங்கள் என்ற அந்த ஆயத்து இறங்கியவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியன், அலி அவர்களை ரசூலுல்லாஹ் அழை அழைத்தார்கள். வ ஃபாத்திமா, ஃபாத்திமாவை அழைத்தார்கள். வ ஹசனன் வ ஹுசைனன், ஹசனையும் அழைத்தார்கள், ஹுசனையும் அழைத்த ஹுசைனையும் அழைத்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹும். உசை அழைத்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனை, அல்லாஹும்ம ஹாஉலாஇ அஹ்லி, யா அல்லாஹ் இது என்னுடைய குடும்பம் என்றார்கள், இது என்னுடைய குடும்பம் என்றார்கள். அந்த ஒரு வசனம்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டாமல் என்னை ஆக்கிவிட்டது என்ற செய்தியை அன்றைக்கு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஒரு யுத்தத்துக்காக போகிற போது அலி ரலியல்லாஹு அவர்களை பொறுப்பாக்கிட்டு போறார். இந்த பெண்களையும் சிறுவர்களையும் நீங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் பொறுப்பாக்கிட்டு போறார். அந்த நேரத்தையில அலி ரலியல்லாஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, யார் ரசூலுல்லாஹ், என்ன சில பெண்களுக்காகவும் இந்த சின்ன பிள்ளைகளுக்காகவும் என்னை பாதுகாப்புக்காக விட்டுட்டு போறீங்களே அப்படி என்று கேட்ட போது ஃபகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அமா தர்லா அன் தகூன மின்னி பிமன்சிலத்தி ஹாரூன மின் மூசா, உங்களுக்கு திருப்தி கிடையாதா? எப்படி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அவருடைய இடத்தில் விட்டு விட்டு போனாரோ அதே போன்று உங்களை நான் என்னுடைய இடத்தில் விட்டு விட்டு போகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த மூன்று செய்திகளும் தான் என்னை இவரை திட்டாமல் ஆக்கியது என்ற செய்தியை சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு கிரிமினல் என்றும், இன்றைக்கு அவர் பதவிக்காக வேண்டி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கணக்கெடுக்கல என்றும், உஸ்மான் அவர்களுடைய ஜனாசாவுல தொழுவிப்பதற்காக வேண்டி அவர் சப்போர்ட் பண்ணல என்றும் பேசப்படுகின்ற செய்திகள் எல்லாம் இந்த ஹதீதுகளுக்கு முன்னால் வைத்து பார்க்கிற போது நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டிய தேவையும் கடமையும் இருக்கிறது என்பதை மறந்துடக்கூடாது. அலி அவர்கள் இந்த உலகத்தில் கொல்லப்பட்டாங்க. எப்படி கொல்லப்பட்டாங்க? அவர் எவ்வளவு நம்பிக்கையான ஒரு மனுஷர் பாருங்க. இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிற நேரம் ஒரு மனிதர் சொல்றார், அலியே ரதியல்லாஹு அன்ஹு, நான் நினைக்கிறேன் இந்த உலகத்துல நீங்க இந்த திடீர் என்று ஒரு மௌத்து வந்துதான் நீங்க மௌத்தாகுவீங்க அப்படி என்று ஒருவர் சொல்றார். அப்ப அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, இல்லை, நான் அப்படியெல்லாம் நான் மரணிக்க மாட்டேன். நான் இந்த உலகத்தில் யாரோ ஒருவனினால் குத்தப்பட்டு என்னுடைய உடம்பிலே உள்ள இரத்தங்கள் எல்லாம் பீரிட்டு பாய்ந்து அந்த இரத்தங்கள் என்னுடைய முகத்தையும் தாடியையும் நனைக்காத வரைக்கும் இந்த உலகத்தில் நான் மரணிக்க மாட்டேன் என்றார். யோசிச்சு பாருங்க நீங்க. ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இந்த உலகத்தில் அலியுன் ரதியல்லாஹு அன்ஹு ஷஹீதாகித்தான் மரணிப்பாங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். அந்த ஷஹீதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த சுவர்க்கவாதி அலி ரதியல்லாஹு அன்ஹு. அந்த அலி அவர்கள் மரண தருவாயில குத்தப்பட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் எல்லாம் வளைச்சிருக்கிற போது அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, என்னை குத்தினவனை பிடிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க. என்னை குத்தினவனை பிடிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, ஆமா பிடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. அந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய உணவை அவனுக்கு நீங்கள் உண்ண கொடுங்கள், என்ற சாப்பாட்டை அவனுக்கு நீங்க சாப்பிட கொடுங்க, என்னுடைய குடிபானத்தை அவனுக்கு நீங்க குடிக்க கொடுங்க, அவனை நீங்கள் இஸ்லாமிய தண்டனை அடிப்படையில் அவனை கொண்டு விடுவுங்கள், அவனை சித்திரவதை செய்து விடாதீங்க. நாங்க இஸ்லாமிய அடிப்படை கொலைக்கு கொலைதானே, கொன்றோனும், அவனை வேற மாதிரி எல்லாம் சித்திரவதை செய்து கொன்றாதங்க, என்ற சாப்பாட்டை அவனுக்கு கொடுங்க, என்ற குடிபானத்தை அவனுக்கு கொடுங்க, இஸ்லாம் சொன்ன அடிப்படையில மட்டும் அவனை கொண்டு போடுங்க. அது ஆட்சியாளர் தானே, அவர் அவர் கட்டளை விடணுமே, இஸ்லாமிய கட்டளைக்காக வேண்டி சொல்லிவிட்டு போனவர் தான் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்கள், இப்படியான அலியுன் ரதியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஊடாக பிரார்த்தனையை பெற்றவர், சுவர்க்கவாதி என்று இந்த உலகத்திலே அல்லாஹுடைய தூதருடைய வாயினால் நற்சான்று பெற்றவர் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படிப்பட்ட நபித்தோழர்களை இன்றைக்கு விமர்சிப்பதும் இன்றைக்கு கேவலமாக பேசுவதும் அதற்கு கூஜாக்கள் தூக்குவதும் உண்மையிலேயே ஆபத்தான, ஈமானுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நம்முடைய ஈமானை நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ற தோழர்களை நீங்க யாரையும் திட்டிடாதங்க, அவங்க என்ன செய்தாலும் நீங்கள் மன்னித்து விடுவுங்கள், அவங்களுக்கு நீங்க நல்லது செய்யுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கிறோம்.